உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற வேணும், இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வேணும்னு நம்ம கோரிக்கை வைக்கும்போது நம் சமூகத்தை சார்ந்த ஒரு சில இயக்கம் வச்சிருக்க அண்ணன்களே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பட்டியலில் இருந்தால் தான் நமக்கான இடப்பங்கீடு கிடைக்கும், இதில் தான் நம்ம வந்து கல்வி தகுதி வந்து மேம்படுத்த முடியும், இட ஒதுக்கீட்டில் நம்ம போக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எஸ்சி ஏ என்று சொல்லக்கூடிய அருந்ததிகளுக்கு எந்த அளவுக்கு அரசும் மற்ற பள்ளி, அதாவது தனியார் பள்ளிக்கூடங்களும் வந்து முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்ற பற்றி தான் இந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். அதாவது அரசு பிஎஸ்சி டிப்ளமோ நர்சிங் கோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து வெளியாயிருக்கு. அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 18% 16%, அதாவது எஸ்சி அட்டவணையில் 18% இருக்குது. 16% வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியலுக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. இது நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். அப்போது இந்த 2% தான் எஸ்சியில் உள்ள பிற சமூகங்கள் வந்து போட்டி போட முடியுமா, இல்லை அவங்க மட்டும் அப்ளை பண்ண முடியுமா? அப்போ 16% அருந்ததியில் கொடுக்குறாங்க அப்படின்னா இதில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கோ இல்லை பறைய சமூகத்திற்கோ இல்லை அதில் இருக்கக்கூடிய மீதம் உள்ள சாதிகளுக்கோ என்ன பயன் இருக்கு? அப்போ ஒரு குறுகிய மக்கள் தொகை கொண்ட அந்த சமூகத்திற்கு இவ்வளவு ஒரு அங்கீகாரம் கொடுக்குது அரசு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது மாதாரி பகடை இன்னும் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பிரிவுகள் சொல்லுவாங்க. ஒரு 5 பிரிவோ 4 பிரிவோ நினைக்கிறேன். அவங்க தான் அருந்தின்னு சொல்லப்படும். இப்போ எப்படி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் 7 உட்பிரிவுகளை ஒருங்கிணைச்சு இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்னு நாங்கள் அரசாணை வாங்கினோமோ, எங்கள் தேவேந்திர குல வேளாளர்னு சொல்கிறாங்களோ அதே போல் அருந்தியில் வந்து பேர் வாங்கியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு குறுகிய ஜனத்தொகை கொண்ட இந்த மக்களுக்கு 16% ஒதுக்கிட்டா மீதம் உள்ள இந்த 2% என்ன பண்ற? மொத்தம் இந்த பட்டியல் பிரிவில், அதாவது எஸ்சி அட்டவணையில் 78 சாதிகள் இருக்கு. இவங்களை ஒரு 5 பேரே வைங்க, 5 பிரிவில் வைங்க, போயிருச்சு அப்படின்னா மீதம் எத்தனை இருக்குது? 73 சாதிகள் இருக்குது. அப்ப அந்த 73 சாதிகள் இந்த 2% தான் வந்து போட்டி போட முடியுமா? இதுவாது பரவாயில்ல. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் ஆயிர வைசிய மேல்நிலைப்பள்ளின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து யாருக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கான்னு பாருங்க. அதாவது இந்த பிரிவுலேயே எஸ்சிஏ அருந்ததிகளுக்கு தான் முன்னுரிமை வந்து கொடுத்துருக்காங்க, வேற யாருக்கும் பெருசா இல்லை. அதே போல அருப்புக்கோட்டையில் எஸ்பிகே பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் யாருக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கான்னு பாருங்க. இன்னும் இந்த மாதிரி எத்தனையோ இடங்கள்ல குறிப்பாக இந்த அருந்ததிகளுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்களே தவிர்த்து வந்து எஸ்சி அட்டவணையில் இருக்கக்கூடிய பறையர்களுக்கோ இல்லை தேவேந்திர வேளாளர்களுக்கோ இல்லை மீதமுள்ள சாதிகளுக்கோ இங்கே முன்னுரிமை வந்து வழங்கப்படல. இன்னைக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி அந்த அட்டவணையில் 78 சாதிகள், 78 சாதியில் குறிப்பாக 3 சாதி மட்டும்தான் மென்ஷன் பண்ணுவாங்க யாராக இருந்தாலும். தேவேந்திர வேளாளர், பறையர், அருந்ததியர், இவங்க மூணத்தை மட்டும்தான் மென்ஷன் பண்ண. மீதி சாதி எதுவுமே எஸ்சின்னு சொல்ல மாட்டானுங்க, இதை மட்டும்தான் சொல்லுவானுங்க. அப்போ இந்த எஸ்சி அட்டவணையில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு என்ன பயன் இருக்குது? அப்போ கல்வி ரீதியாகவும் இந்த சமூகம் எந்த அளவுக்கு வந்து பின்னோக்கி நம்ம போயிட்டு இருக்கோன்றத உணருங்க. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்லிட்டு நம்ம பட்டியல் வெளியேற்றம் கேட்கல. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் மக்கள் தொகை அடிப்படையில் எங்களுக்கான இடப்பங்கீடை கொடுங்க. அதாவது ஒரு 10%மோ 7%மோ, எங்கள் மக்கள் எத்தனை பேர், இப்போ நாங்கள் ஒரு 1.5 கோடி பேர் இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா 1 கோடி பேர் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன விகிதாச்சார முறையில் அடிப்படையில், அதாவது இந்த 18% எங்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப எங்களுக்கு ஒரு சதவீதத்தை வந்து இடஒதுக்கீடை கொடுங்க அப்படின்னு நாங்கள் வந்து கேட்குறோம். வேற ஒரு பட்டியலில், அது எஃப்சி பட்டியலில் போட்டாலும் சரி, இல்லை நாங்கள் ஏற்கனவே இந்த பிசி பட்டியலில் எங்களுக்குன்னு தனியாக ஒரு பிரிவை போட்டாலும் சரி, ஏதோ ஒரு பட்டியலில் எங்களுக்கான இடப்பங்கீடை கொடுங்கன்னு நம்ம போராடிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த எஸ்சி அட்டவணையில் எந்த பயனுமே இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் படுகொலை செய்யப்பட்டாலும் அந்த குற்றவாளிகளுக்கு கூடிய விரைவில் இந்த எஸ்சி அட்டவணையில் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து கூடிய விரைவில் விசாரித்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பது கிடையாது. அப்ப அதுலேயும் பயன் இல்லை, இதுலேயும் பயன் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம மக்கள் தான் வந்து இதை வந்து சிந்திக்கணும், முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம ஏன் இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றம் கேட்குறோம் அப்படின்னு. இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றம் நடந்துட்டா மட்டும் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த ஒடுக்குமுறை எல்லாம் போயிருமா, கடந்து வருவீங்களா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறோம். நம்ம சொல்றது அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறைகளுக்காண்டி தான் நம்ம இன்னைக்கு இந்த கருத்தை வந்து பதிவு செய்கிறோம். ஏன்னா இன்னைக்கு பள்ளிக்கூடத்திலே வந்து இவன் எஸ்சி, இவன் பிசி, இவன் எம்பிசி அப்படின்னு இங்கே ஒரு வரையறு உருவாக்கப்படுது. இந்த எஸ்சியில் உள்ளவன் எல்லாமே வந்து ஒடுக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், நசுக்கப்பட்டவன் அப்படின்ற ஒரு முத்திரை இங்கே வந்து குத்தப்படுது. இந்த எஸ்சி அட்டவணையில் நாங்கள் இன்னைக்கு பட்டியல் வெளியேற்ற வேணும் நாங்கள் நினைக்கிறத இதை பார்த்துட்டு மற்ற அந்த அட்டவணைகள் இருக்கக்கூடிய மற்ற சமூகமும் நினைக்கணும், சரிங்களா? அதை நாங்கள் வந்து சொல்கிறோம். ஏன்னா என்றைக்குமே தன்னை தாழ்ந்தவனாவோ தன்னை ஒடுக்கப்பட்டவனாவோ தன்னை தாழ்த்தப்பட்டவனாவோ நினைக்கக்கூடாது. ஏன்னா எத்தனையோ சமூகங்களில் பரம ஏழையும் இருக்கத்தான் செய்கிறாங்க, சரிங்களா? அவங்களாம் வந்துக்கிட்டு நான் வந்து இப்படி அப்படின்னு சொல்கிறேன்ல. அதே போல் இடஒதுக்கீடு என்பது எல்லா சமூகத்துக்கும் தான் கொடுக்கப்படுது. இது இந்த அட்டவணைகள் இருக்கக்கூடிய மட்டும் கொடுக்கப்படுறதில்லை. அப்போ இல்லை எஸ்சி அட்டவணையில் தான் இடஒதுக்கீடு இடப்பங்கீடு வந்து அதிகமாக இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஒரு போராட்டம் பண்ணணும், அந்த சமூகம்லாம் ஒரு போராட்டம் பண்ணணும். எஸ்சியில் தான் இடஒதுக்கீடு அதிகமாக வருது, அவங்க தான் சலுகை அதிகமாக பெறுறாங்க, அவங்க தான் ஸ்காலர்ஷிப் அதிகமாக வராங்க அப்படின்னா எந்தெந்த சமூகம்லாம் இது வந்து நீங்கள் ஒரு போட்டி பொறாமையை நினைக்கிறீங்க அவங்களாம் எங்களை எஸ்சி அட்டவணையில் சேருங்க அப்படின்னு போராட்டம் பண்ணணும். உங்கள் தலைவர்களை வந்து நீங்கள் கோரிக்கை வைக்க சொல்லணும். எங்களுக்கு வந்து இந்த இது வேணாம், எங்களுக்கு வந்து நல்ல இடஒதுக்கீடு வேணும், எங்களுக்கான சலுகை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்சி அட்டவணைகள் வரணும்னு நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கணும், சரிங்களா? நாங்கள் எங்களுக்கு இந்த அட்டவணைகள் கொடுக்கக்கூடிய இடப்பங்கீடு தேவை, வேணாம். அதாவது எங்களுக்குன்னு மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் எங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எவ்வளோ பேர் இருக்கோமோ அதன் அடிப்படையில் எங்களுக்கான இடப்பங்கீடை கொடுங்க அப்படின்னு வந்து தான் இந்த அரசுகிட்ட வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனால் வந்து நம்ம மக்கள் சிந்திக்கணும். ஏன்னா பட்டியல் வெளியேற்றம் ஏன் கேட்குறோம் அப்படின்றத நம்ம மக்களும் உணரணும். இதை நம்ம மக்கள்கிட்டையும் வந்து கொண்டு சேர்க்கணும். இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது வந்து ரொம்ப மழுங்கடிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. இது சம்மந்தமாக நீ அடுத்தடுத்தான ஒரு மாநாடுகளோ இல்லை பொதுக்கூட்டங்களோ நீ நடக்க ஆரம்பிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எலெக்ஷன் நெருங்கிருச்சுல்ல, நீ பொதுக்கூட்டம் மாநாடுன்னு போட்டால் தானே வந்து நம்ம மக்கள் வந்து ஏதாவது கன்வின்ஸ் பண்ண முடியும். ஆனால் இதுவரைக்கும் யாரும் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி முழுமையாக பேசப்படலை. என்ன காரணம் அப்படின்னா அது வந்து நான் இப்போ சொல்ல நான் விரும்பலை. நான் அடுத்த ஒரு காலில் வந்து நான் விரிவாக வந்து இதை பற்றி பேசுகிறேன், சரிங்களா? என்ன காரணம், எதனால், இல்லை ஒருவேளை வந்து ஒவ்வொரு கோரிக்கையும் வந்து ஒரு அஜெண்டா வச்சா மட்டும்தான் பேசப்படுதா, இல்லை அஜெண்டா இல்லைன்னா பேசாமல் வந்து விட்டுறாங்களா, இல்லை இதை மட்டும் இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற பற்றி நம்ம அடுத்த காலில் வந்து விரிவாக வந்து பார்ப்போம். மேற்கொண்டு நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த எஸ்சி அட்டவணையில் அதுவும் குறிப்பாக எஸ்சி என்று சொல்லக்கூடிய அருந்ததிகளுக்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க, மீதமுள்ள அந்த 2% வச்சு இந்த மக்கள் போட்டி ஓட்டி என்ன நடக்க போகுது. அதனால் வந்து எஸ்சி அட்டவணை என்பது நமக்கான பாதுகாப்பும் கிடையாது, கல்வி அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகிறோம் கிடையாது. பள்ளிக்கூடத்திலே நம்மளை வந்து ஓரம் கட்டக்கூடிய ஒரு சூழலாகவும், காலேஜுக்கு போனால் அங்கேயும் நம்மளை எஸ்சின்னு சொல்லி ஒரு ஓரம் கட்டக்கூடிய சூழலாகவும் உருவாகுது. அதனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஏற்கனவே இருந்த பட்டியல், அதாவது பிசி பட்டியலில் மீண்டும் வந்து இந்த மத்திய அரசு வந்து சேர்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா எங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்டியலை உருவாக்கணும் அப்படின்ற அந்த கோரிக்கையை வலுவாக நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒற்றுமையோடு அனைத்து சங்கங்களாக இருக்கட்டும், அனைத்து இயக்கங்களாக இருக்கட்டும், அனைத்து கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாரும் ஓரணியில் கூடிய விரைவில் இதற்கான மிகப்பெரிய அழுத்தமான போராட்டங்களை நம்ம எடுக்கணும். ஏன்னா இந்த 2026 தேர்தல் வந்து நெருங்கிருச்சு. இந்த தேர்தலை ஒட்டித்தான் அழுத்தம் கொடுத்தா தான் நம்ம கோரிக்கை வெல்லும், அப்பதான் அரசு திரும்பி பார்க்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளங்கள்ல வீரவசனம்லாம் பேசினாங்க. ஸோ இந்த 2026 தேர்தலுக்கு முன்னாடி இந்த பட்டியல் வெளியேற்ற சம்பந்தமா அந்த அரசியல் கட்சிக்கு ஆதரவாக இருந்த அம்புட்டு பேருமே இன்னைக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களா, இல்லை மாநாடு நடத்த போறாங்களா, இல்லை வந்து காவல்துறைக்கு இதுக்கு அரசுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இது நெருக்கட்டில் தான் சில விஷயங்கள் வந்து பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா அன்னைக்கு வீரவசனம் பேசினவங்களுக்குலாம் இன்னைக்கு தானே சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது. ஏன்னா சும்மா கண்ட நேரத்துலலாம் பட்டியல் வெளியேற்றம் போராட்டம் பண்ணாலும் அரசெல்லாம் கவனமாக இருக்காது. எலெக்ஷன் எப்போ நெருங்குதோ அப்போ அழுத்தம் கொடுத்தா தான் அரசு வந்து அஞ்சும், அப்போ தான் நம்ம கோரிக்கையை நிறைவேற்றும் அப்படின்னு பொதுத்தளத்தில் நிறையா எழுத்தாளர்கள் சொற்பொழிவாளர்கள்லாம் கருத்து எழுதுனீங்கல்ல. இப்போ 2026 தேர்தல் வரப்போது நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியாக இருக்கட்டும், இயக்கமாக இருக்கட்டும், இதை நீங்கள் வலுவாக போராட்டத்தை எடுக்க போறீங்களா, இல்லை இதை கடந்து வேறு ஏதாவது கோரிக்கை வைக்க போறீங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் நம்ம மக்கள் சிந்திங்க.
நம்மளை வைத்து யார் ஏமாற்ற நினைத்தாலும், அது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு நம் ஆதரவாக இருக்கக்கூடாது. நம் சுய சிந்தனையோடு வருகின்ற தேர்தலில் வந்து வாக்களிக்கணும் அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, இந்த எஸ்சி அட்டவணை என்பது கல்வி ரீதியாகவும் நம்ம புறக்கணிக்கப்படுறோம், சட்டத்தின் ரீதியாகவும் நிறைய விஷயத்தில் புறக்கணிக்கப்படுறோம். அதனால் இந்த எஸ்சி அட்டவணை நமக்கு தேவை கிடையாது அப்படின்ற கோரிக்கையை கூடிய விரைவில் மக்கள் போராட்டமாக இதை வந்து உருவெடுக்கணும். அதற்கான விஷயத்தை நம் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட்டத்தை வடிவத்தை வந்து தொடங்கணுன்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.